வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை நகர மண்டப பெரிய கடை வீதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு வேண்டும் வரமும் ஆசியும் வழங்கி வரும் கொங்கு நாட்டின் தலைநகரம் கோவை மாநகரில் திருமகளும் கலைமகளும் என்றும் நின்று புகழோங்கும் கோவை மாநகரின் நடுவே அணி விளக்காக ஆதி தேவதையாக திருக்கோவில் கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களின் இன்னல் களைந்து வேண்டியவருக்கு வேண்டிய வரம் அருளும் கண்கண்ட தெய்வமாகவும் பராசக்தியாகவும் கோவை மாநகரின் காவல் தெய்வமாக விளங்கும் மலைமகள் அருள்மிகு கோணியம்மன் திருக்கோவிலின் பெரும் திருவிழாவான தேர் திருவிழா பெரும் விமரிசையாக நடைபெற்றது. மேலும் அருள்மிகு கோணியம்மன் தேர் திருவிழாவினை முன்னிட்டு வருகை தரும் பக்தர்களுக்கு கோவை வைசியாள் வீதியில் உள்ள கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தான வளாகத்தில் வியாபாரிகள் நண்பர்கள் குழு சார்பாக கடந்த 10 ஆண்டுகளாக அன்னதானம் வழங்கி வருகிறார்கள். இம்மாபெரும் அன்னதானம் குறித்து வியாபாரிகள் நண்பர்கள் குழு செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஆண்டுதோறும் மாசி மாதம் நடைபெறும் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு கோவை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரண்டு வந்து அம்மனை வணங்கி செல்வது வழக்கம். அவ்வாறு வரும் பக்த கோடிகளின் தாகத்தை தீர்க்க தண்ணீர் மற்றும் மோரும், வயிற்று பசியை போக்க பல்சுவை உணவாக சாப்பாடு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மோர், கூட்டு, பொரியல், வடை, அப்பளம், ஊறுகாய் என நாவிற்கும் மனதிற்கும் இன்பம் அளிக்கும் மாபெரும் அன்னதானத்தை வியாபாரிகள் நண்பர்கள் குழு வழங்கி வருகிறது. இந்த அன்னதான நிகழ்வில் எந்தவித வேற்றுமையும் சாதிய பாகுபாடும் ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் அனைவருக்கும் அனைத்தும் என்ற நிலையை கடைபிடித்து மன நிறைவுடன் உணவளிப்பதே எங்களது முதல் பணியாகும் என்றனர். இம்மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு வெறும் கடமைக்காக இல்லாமல் கல்யாண வீட்டிற்கு வரும் உறவுகளை எப்படி கவனிப்போமோ அதைவிட சிறப்பாக அன்னதான திடலில் அமர வைத்து தலைவாழை இலை போட்டு அன்னமிட்டு மகிழ்வது வியாபாரிகள் சங்கத்தின் தனி சிறப்பாகும். அந்த அளவிற்கு வியாபாரிகள் ஒருங்கிணைந்து நண்பர்கள் குழு அமைத்து கடந்த 10 ஆண்டுகளாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாரிடமும் கையேந்தாமலும் இந்த மாபெரும் அன்னதான நிகழ்வை செய்து வருவதாகவும், மேலும் இது குறித்து கூறுகையில், நாங்கள் கொடுக்கும் அன்னதானத்தை ஆண்டுதோறும் உண்டு மகிழும் பொதுமக்கள் கூட்டம் வருடத்திற்கு வருடம் அதிகமாகிக் கொண்டேதான் வருகிறது. இருந்தாலும் பரவாயில்லை என்று இந்த ஆண்டு 3000த்திற்கு மேற்பட்ட கோணியம்மனின் பக்த கோடிகளுக்கு அன்னதானம் வழங்க முழு முதற் காரணமே இந்த அருள்மிகு கோணியம்மன் தெய்வம்தான் என்று சொல்ல வேண்டும் என கூறினார்கள். அன்னதான திடலில் அமர்ந்து சாப்பிட முடியாதவர்கள் பாத்திரங்களை கொண்டு வந்து அன்னதானம் வாங்கி செல்வதும் வழக்கம் என்றனர். மேலும் இம்மாபெரும் அன்னதான நிகழ்வில் வியாபாரிகள் நண்பர்கள் குழு நிர்வாகிகள் சண்முகம், ராஜேந்திரன், வாசுதேவன், தினேஷ், சக்தி, பாண்டியன், குமார் ஆகியோர் அன்னதானத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர்.
மேலும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வின் இறுதியில் வியாபாரிகள் நண்பர்கள் குழு ஒருங்கிணைந்து டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு எளிமையான முறையில் சிறப்பு பேட்டியளித்தனர். அதன் பின்னர் அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்த பக்த கோடிகளும் உள்ளூர் பொதுமக்களும் வியாபாரிகள் நண்பர்கள் குழு கடந்த 10 ஆண்டுகளாக மிக சிறப்பாக அன்னதானம் வழங்கி வருவதாகவும், இங்கு வழங்கப்படும் அன்னதானம் திருமண வீடுகளில் எவ்வாறு உணவு பரிமாறுகிறார்களோ அதைவிட சிறப்பாக எங்களுக்கு மன நிறைவுடன் உணவளிப்பதாக கூறி சிறப்பு பேட்டியளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
வணக்கம். கோவை மாநகர காவல் தெய்வம் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழா இன்று இனிதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய வேளையில் எங்கள் பகுதியைச் சார்ந்த வியாபாரிகள் நண்பர்கள் நற்பணி குழுவின் சார்பாக 10ஆம் ஆண்டு அன்னதான விழா வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தான கார் பார்க்கிங் வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வளாகத்தில் அமைந்து அன்னதான விழாவில் குறைந்தது 2000 பேர் அறுசுவை உணவு அருந்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். கோவை மாநகர காவல் தெய்வம் எல்லாருக்கும் எல்லா ஆசைகளும் வழங்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது எத்தனாவது வருஷமா பண்றீங்க?
இது 10வது வருஷம் ஆச்சுங்க. இது 10வது ஆண்டு விழாங்க.
இது நண்பர்கள் மூலியமா பண்றீங்களா, எப்படி பண்றீங்க?
நாங்கள் ஒரு வியாபாரிகளோட எல்லாருமே சேர்ந்துங்க நண்பர்கள் குழுவாக அமைச்சு எல்லாத்தையும் டொனேட் கலெக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் இந்த இடத்த தேர்வு செஞ்சாங்க. இந்த இடம் வந்து எங்களுக்கு கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்திலிருந்து கார் பார்க்கிங் வளாகத்தை அதாவது இலவசமாக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் நன்றி தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கிறோங்க.
இன்னைக்கு காலையிலிருந்து இது வரைக்கும் இப்போ மணி 3:30 ஆச்சு.
இந்த ஆமாங்க, ஒரு 2000லேருந்து 2300 பேர் வரைக்கும் உணவருந்தி சென்றிருப்பாங்க.
எவ்வளோ பேர் சாப்பிட்டுருப்பாங்க? வருஷ வருஷமும் உங்களுடைய விருந்து வந்து அறுசுவை விருந்து தான்.
இல்லை
ஒவ்வொரு வருஷமும் கூடுதலாக தான் போயிட்டு இருக்கு.
அது வந்து கோணியம்மன் அருள் தான் உண்மைங்க. எங்களுடைய உழைப்பை எல்லாருமே சேர்ந்து நாங்கள் மட்டும் எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு ஈடுபாடாக கொடுத்துருக்காங்க. அந்த ஈடுபாடு தான் இந்த வெற்றிக்கு காரணம். உண்மையாலுமே உணவு சுவைக்கு காரணம் கோணியம்மன் அருள் மிக மிக முக்கியங்க. அதான் உண்மையான காரணம். ஆமாம், நன்றிங்க.
எல்லாம் வல்ல அந்த அம்மன் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் தேவையான வரங்களையும் ஆசைகளும் வழங்க.
இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக வைக்குவான். அடுத்த வருஷம் இன்னும் ஜாஸ்தியாக பண்ணுங்கிற ஆர்வம் இருக்குங்க. வருஷம் வருஷம் நம்பர்களை அதிகம் பண்ணுவோம். நன்றி, வணக்கங்க. Thank you.
Kovai மக்கள் 10 வருஷமா இந்த அரிசி உணவை சாப்பிட்டு மிக்க மகிழ்ச்சியுடன் போகிற பார்த்தா இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இதே மாதிரி வருஷம் வருஷம் நம்ம எண்ணிக்கையை கூடி நிறையா பண்ணி கோவை மக்களை மகிழ்விக்கணும்னு அந்த சாமி கோணியம்மோட ஆசீர்வாதம் எப்போ எல்லாத்துக்கும் இருந்து எல்லாரும் நல்லா இருந்து நாமளும் நல்லா இருக்கணும்னு இறைவனை பிரார்த்திப்போம். மிக்க நன்றி.
மாலை வணக்கம்.
இங்கே ரொம்ப விமர்சனையாக 10 ஆண்டுகளாக வியாபாரிகள் சங்கம் மூலமாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. நான் தொடர்ந்து நாங்கள் இதில் வந்து கலந்து கொண்டு இருக்கிறோம். உணவாகப்பட்டது மிகவும் சுகாதாரமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. எந்த விதமான பாகுபாடும் இல்லை. ஆகவே அனைத்து பொதுமக்களும் இதற்கு மேலும் மேலும் வரக்கூடிய ஆண்டுகளுக்கு ஆதரவு தந்து வியாபாரி சங்க மக்களை சிறப்பிக்குமாறு என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அக்கா, இந்த பொருட்கள்லாம் எப்படி கலெக்ட் பண்றாங்க?
நாங்கள் யார்கிட்டையும் கம்பல் பண்றது கிடையாது. அவங்களா ஆசைப்பட்டு கொடுத்தா போதும். அம்மா கோணியம்மன் காவல் தெய்வம். இங்கே வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் உணவு கொடுக்கணும், அதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால நாங்கள் எதையும் யார்ட்டையும் கம்பல் பண்ணுறது கிடையாது. அவங்களா விருப்பப்பட்டு கொடுத்தா போதும்.
விருப்பப்பட்டு கொடுக்கறத
அவங்களுக்கு தேடி தேடி கொடுக்குறது நாங்கள் வீடு வீடுக்கு போய் வசூல் பண்ணுறதே கிடையாது.
10 வருஷமா இதுதான் நடக்குது.
இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒவ்வொரு வருஷமும் இவங்களுடைய ஏற்பாடு வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கு.
ஏற்பாடு அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு. என்னால் இதை சர்வ் நல்ல முறையில் சர்வ் பண்ண முடியல. அதுதான் எனக்கு இந்த வருடமானது. நான் இதில் ஒரு வியாபாரிகள் சங்கத்தினுடைய ஒரு இதெல்லாம் தான் இருந்து நான் பேசுகிறேன். எங்களுக்கு சர்வ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. மக்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு வரிசையாக இனிமேல் அடுத்த முறையில் ஒரு லைனாக விட்டால் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு கூட்டம் மேலும் மேலும் இந்த வருஷமும் அதிக கூட்டம் அதிகமாக
கூட்டம் வந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் இங்க சாப்பிடுறது போக பாத்திரத்திலையும் வாங்கிட்டு போறாங்க.
எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ நானுமே எடுத்துகிட்டு போகிறேன் வீட்டுக்கு. என் பையன் வந்து இதில் கலந்துக்கல, நான் வந்து சொல்ல தயங்கலை, நானே எடுத்துக்கிறேன். குழம்பு எடுத்திருக்கேன், ஸ்வீட் எடுத்தேன் நான்.
இல்ல, அந்த அளவுக்கு நல்லா ஹைஜீனிக்காவும்.
ஆமாம், ஹைஜீனிக்காகவும் இருக்குது. என் மகன் கலந்து கொள்ளாதனால நான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி இது மாதிரி எல்லா மக்களுக்குமே கொடுக்குறோம் நாங்கள்.
நாங்கள் இந்த ஏரியாவில் தான் குடியிருக்கோங்க. ஒரு 10 வருஷமாக இங்கே அன்னதானம் நடக்குது. கோணியம்மன் கோயில் தேருக்காக நடக்கிறது. ஆனால் நல்லா இருக்குங்க, பிரமாதமாக இருக்குது. சாப்பாடெல்லாம் நல்ல முறையில் உபசரிப்பும் பண்ணுறாங்க. வரவங்களுக்கெல்லாம் ஒன்றும் குறையில்லாமல் எல்லாமே என்ன வேணும்னு சாப்பிட்டுட்டு நல்லபடியாக சாப்பாடு கவனிக்கிறாங்க. ஆனால் நல்லா இங்கே வந்து நம்ம மில்லுக்காரங்க தான் நடத்துகிறாங்க. இதெல்லாம் வியாபாரிகள் சங்கமும் நடத்துதுங்க. நல்லா இருக்குங்க. எல்லாம் சாப்பாடெல்லாம் நல்லா போடுறாங்க, ஒரு குறையும் இல்லைங்க.
அக்கா, இன்னைக்கு என்னென்ன சாப்பாடு
சாப்பாடு வந்து இன்னைக்கு சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அப்பளம், வடை, பாயாசம் எல்லாம் பிரமாதமாக இருந்துச்சுங்க.
எல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா?
நல்லா திருப்தியாக தான் சாப்பிட்டோம். கேட்டு கேட்டு வாங்கியே சாப்பிட்டோம்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்க?
நல்லாவே ஃபேமிலியோடு வந்து இங்கே சாப்பிட்டுட்டு போவோம்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்க இல்லையா?
வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து சாப்பிட்டுட்டு போகிறோங்க. தேரை பார்த்தோம்னா நேரம் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் போகிறது.
அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதனால நேரம் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் போகிறதுங்க.
இந்த அன்னதானம் பண்றாங்களா இந்த விழா குழு, அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆமாங்க. உங்களுக்கு வருஷம் வருஷம் இதே போல் நல்லா மேலும் மேலும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
வணக்கம். இங்க வந்து நாங்க இங்க வந்து 10 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க ஒரு 4 இயர்ஸாக தொடர்ந்து இங்கே தான் வந்துட்டு இருக்கோம். இங்க எல்லாமே சாப்பாடும் குழம்பு எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா ஹைஜீனிக்காவே பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இதெல்லாம் பார்க்கும்போது நெக்ஸ்ட் டைம் வந்து நாமளும் ஏதாவது டொனேட் பண்ணலான்ற மாதிரி எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. இதே மாதிரி இங்க தொடர்ந்து பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
நீங்க என்ன ஐட்டம் ரசிச்சு சாப்பிட்டீங்க?
எனக்கு இங்கே சாம்பார் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தென் ரசம், பாயாசம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தென் கேசரி, பொரியல் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். ஒரு தடவை இங்கே வந்தோம். வந்துட்டு அகைன் அகைன் வந்து ஒவ்வொரு தேருக்குமே இங்கேயே தான் வந்துட்டு இருக்கோம். ரொம்பவே எல்லாமே நல்லா இருக்கு. மெயின் வந்து எல்லாம் ஹைஜீனிக்காக இருக்கு. ஒரு இது இல்லாமல் எல்லாருமே வந்து அடுத்த டைம் வந்து சாப்பிடலான்ற மாதிரி ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணுறாங்க.
ரொம்ப நீட்னஸ், சுகாதாரம், சுத்தம் எல்லாமே இருக்கு இல்லையா?
நீட்னஸ், கிளீனினஸ் நல்லாவே இருக்கு. தென் எங்களை உபசரிக்கிற விதமும் அப்படிதான். என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு ரொம்பவே நல்லாவே பண்றாங்க.
Thank you.
Thank you.
Koniamman தேர் திருவிழா கடந்த 10 ஆண்டாக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. நாங்களும் சீரும் சிறப்புமா வடபாயசோடு சாப்பாடு போட்டிருக்கோம். மேலும் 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 இன்னும் அதிகமாக போடக்கூடிய முயற்சி கண்டிப்பாக செய்வோம். இது ஆண்டவன் அருள். ஓகே, வேற என்ன?